விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் மாசி மகப்பெருவிழா பஞ்சமூர்த்திகள் தேரோட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் காசியை விட வீசம் பெரிது விருத்த காசி என போற்றப்படும் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரரை சரணடைந்தால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் 5 மூர்த்திகள், 5 கோபுரங்கள், 5 தேர்கள், 5 பிரகாரங்கள், 5 நந்திகள், 5 கொடிமரங்கள், 5 தீர்த்தங்கள் என அனைத்தும் ஐந்தாலான சிறப்புடைய கோவிலாகும். இந்த கோவிலில் வருடம்தோறும் மாசி மாத பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி மாசி மக பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள், பல்வேறு வாகனங்களில் காலை மற்றும் இரவில் வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தன. விழாவின் சிகர நிகழ்ச்சியான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. முன்னதாக உற்சவ மூர்த்திகளும் பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனைகள் நடக்க சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர், விருத்தகிரீஸ்வரர், விருத்தாம்பிகை, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி அருள் பாலித்தனர். அப்போது விநாயகர் எழுந்தருளிய தேரினை மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan, Virudhachalam நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் வடம் பிடித்து தொடங்கி வைக்க திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேர் சன்னதி வீதியில் இருந்து புறப்பட்டு 4 கோட்டை வீதிகளையும் சுற்றி வந்து நிலைக்கு வந்தது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர் எழுந்தருளிய தேரினை பக்தர்கள் பக்தி கோஷங்களுடன் வடம் பிடித்து இழுத்துச் சென்று நிலைக்கு கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து விருத்தகிரீஸ்வரர் எழுந்தருளிய தேருக்கு மகா தீபாராதனை நடக்க கைலாய வாத்தியங்கள் முழங்க ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். தொடர்ந்து விருத்தாம்பிகை தேரும் சண்டிகேஸ்வரர் தேரும் ஒன்றன் பின் ஒன்றாக சென்று நிலையை வந்தடைந்தது.